ஹாய் வணக்கம். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கு நாங்கள் ஜெர்மனிலேருந்து Denmark போக போகிறோம். அதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க போவோம். பார்த்தீங்கன்னா கார் ஃபுல் பண்ணியாச்சு. இனி எத்தனை கிலோமீட்டர் என்னன்னு சொல்லி உள்ள போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த நபி. இதில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்குது Denmark பாயில். பார்ப்போம் எவ்வளோ கிலோமீட்டர் காட்டுதுன்னு சொல்லி.
Nach Geburten dann doch etwas nach, dass die Beschwerden besser sind. Also das ist Gott sei Dank ganz häufig so, auch ohne Schwangerschaft, dass es mit der Zeit besser wird, dass diese erhöhte Prostaglandinspiegel sich einfach doch deutlich bessern. Also ein junges Mädchen, das sehr stark muss jetzt nicht per se Angst haben, dass es das Ganze
இப்போ எடுக்குது. இந்த இடத்துக்கு தான் போவோம். இதான் வேண்டிய நம்பர். அந்த வாயில் என்ற இடத்துக்கு தான் போக போகிறோம்.
Die Route ist berechnet.
So இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 628 கிலோமீட்டர் எல்லாம் சேர்த்து அவன் வீட்டு அட்ரஸுக்கு போயிட்டு போட்டிருக்குது. ஸோ இப்போ ஓகே கொடுத்தாச்சு.
In 100 Metern links auf Recklinghauser Straße abbiegen.
So இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே சேர்த்து 622 கிலோமீட்டர். நாங்கள் எத்தனை மணிக்கு போய் சேருவோம்டா, அதாவது இப்போ எத்தனை மணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 11:20.
Geschätzte Ankunftszeit 17:28 Uhr.
இதில் 11:20. இப்போ இதில் காட்டுது. நாங்கள் வந்து 5:28க்கு போயிடுவோம். வேண்டாம், அங்கே வேலை விட்டு இந்த இனி 150இல் போவோம். அதுதான் காட்டிருக்கு. 150இல் போனால் 5:28க்கு அங்கே போயிடுவோம்னு காட்டுது. ஓகே, இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காருக்கு பெட்ரோல் அடிக்கணும். அரைவாசிக்கு அடிச்சுட்டு, நேற்று அடிச்சிட்டது எல்லாம் ஓடி தெரிஞ்சபடியாக சாமான் வாங்க போனாங்க. பெட்ரோல் முடிஞ்சு நாங்கள் பெட்ரோல் அடிச்சோம் பெட்ரோல் சைடில். இங்கே ஒவ்வொரு பெட்ரோல் சைடில், இந்த ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா பெட்ரோல் சைட்லேயும் ஒரே விலையாக தான் இருக்குது. ஆனால் ஜெர்மனில் அப்படி இல்லை. ஜெர்மனில் இந்த பெட்ரோல் சைடில் வேறு விலையாக இருக்கும், அந்த பெட்ரோல் சைடில் வேறு விலையாக இருக்கும், அப்படி குறைஞ்சிருக்கும், கூடி இருக்கும், அப்படி இருக்கும். இப்போ நாங்கள் இந்த பெட்ரோல் சைடில் பெட்ரோல் அடிச்சுட்டு பேங்குக்கும் போகணும். போயிட்டு பண்ணிடுவோம். அங்கே தெரியுது பெட்ரோல் விலையை காட்டு. டீசல் வந்து 1.62 போட்டிருக்காங்க, 1 ரூபா 62 சம். சூப்பர் வந்து சூப்பர் இ10ண்டா அது 170 போட்டிருக்காங்க, 170 போட்டிருக்காங்க, சாரி. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக என்ன யாருக்கு அடிக்கணும். அந்த ரெண்டு சூப்பர் 10ன்றது அதுவும் அடிக்கலாம். ஆனால் அது இந்த கார்கள் புது கார்களுக்கு அடிக்கல. அது மற்ற சூப்பர் தான் அடிக்கணும். 1.76 போட்டிருக்காங்க. ஸோ அடிப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெட்ரோல் அடிக்க வந்து நாங்கள் செல்வா அடிச்சுட்டு போய் இதான் அடிக்கணும். இந்த மூன்று விதமாக இருக்கு, நான் இதான் அடிக்கணும். பார்த்தீங்கன்னா கிட்ட வா.
பார்த்தீங்கன்னா Denmark இல் வந்து நீங்கள் பெட்ரோல் அடிக்கணும்னா முதல்ல காசு கட்டி போட்டு தான் பெட்ரோல் அடிக்கணும். இங்கே அப்படி இல்லை, இங்கே வந்து பெட்ரோல் அடிச்சு போட்டு தான் காசு கட்டணும். அதுதான் இங்கே எத்தனை லிட்டர் அடிச்சு கொண்டு பார்ப்போம். இங்கே
ம்.
பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஃபுல் டேங்க் அடித்தாச்சு, ஃபுல்லாக இருக்குது. இது Denmark போகும் வரைக்கும் காணும். ஸோ இப்போ கொஞ்சம் கூட்டிட்டு டைம் அப்போ தான் இப்போ 5:30 காட்டு வந்து இப்போ 5:49 காட்டுது. நீ போக போக டைம் கூடிக்கொண்டு தான் போகும், குறையாது. ரெண்டா நாங்கள் ரெண்டு ரெண்டு தான் போவோம் பவுசி எடுத்து பார்ப்போம் என்ன மாதிரி ரெண்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அவுட்டோபான் எடுக்க போகிறோம். இப்போ ஹைவே எடுக்க போகிறோம். இதில் நாங்கள் முதல்ல எடுக்க வேண்டியது ரெண்டாம் நம்பராக முதல்ல எடுக்கணும். நாங்கள் Denmark போகிறதுக்கு 4 அவுட்டோபான் மிக்ஸ் மாற்றணும், மாற்றி மாற்றி தான் போகணும்.
Demnächst rechts abbiegen.
இதில் வந்து இப்போ இந்த ஒபவாசன் எடுத்து அதை எடுத்து ரெண்டு எடுத்து தான் போகணும். இப்போ வந்து முன்ஸ்டர் எடுத்து போகணும். இப்போ இந்த முன்ஸ்டருக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒஸ்னாபுருக்கு எடுக்கணும். ஒஸ்னாபுருக்கு பிறகு பிரீமன் எடுக்கணும். பிரீமனுக்கு பிறகு இதெல்லாம் ஒரு ஸ்டார்டிங் பேர். பிரீமன் எடுத்து பிரீமனுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நேராக போனால் ஹாம்பர்க் போகும். ஹாம்பர்க்ன்றது ஜெர்மன் ரெண்டாவது தலைநகர சிட்டி. ஹாம்பர்க் பிறகு பார்த்தீங்கன்னா அதை அடுத்து பிளான்ஸ்பர்க் போகிறது. பிளான்ஸ்பர்க்லேருந்து அங்கால 100 கிலோமீட்டர் ஓடினா Denmark. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதான் German highway.
Dem Straßenverlauf 9 Kilometer folgen.
இதில் எடுக்கும்போது எப்பயுமே நாங்கள் நல்லா இதை ஓட விட்டு தான் எடுக்கணும். ஏன்னா பின்னால் வாகனம் வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை படுவாடு ஏற்றுறதுக்கு. ஏற்றியாச்சு. இப்போ இனி ரெண்டாம் நம்பர்லேருந்து இப்போ 43ஆம் நம்பருக்கு ரக்க போகிறேன். அடுத்த அவுட்டோபான் எடுக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா காட்டும், நவிலே காட்டும் 43ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நாங்கள் வந்து
In 1000 Metern auf die A1 Richtung Bremen wechseln, dazu rechts halten, danach gleich links halten.
இப்போ 43ல் வந்து நாங்கள் ஆயின்ஸ் ரெண்டா முதலாம் நம்பர் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த முதலாம் நம்பர் எடுக்கணும் நாங்கள். இப்போ இதில் முதலாம் நம்பர், அதாவது முன்சர் பிரீமன் என்ற இடத்துல எடுக்க போகிறோம். முன்சர் இதோட முன்சர் முடியுது. முன்சர் இப்போ பார்த்தீங்கன்னா பிரீமன் எடுக்கணும். பிரீமனில் வந்து எடுத்தோம்னா அதில் பிரீமனில் எவ்வளோ கிலோமீட்டர் நாங்கள் ஓட மட்டும் இதில் காட்டும். அதில் நான் 300 kilometre கிட்ட அந்த ரோட்டில் எடுக்கணும், பிரீமனில் ஓடணும்னு நினைக்கிறேன்.
Jetzt auf die A1 Richtung Bremen wechseln, dazu rechts halten, danach gleich links halten.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இதில் காட்டுறான் வடிவா, நவில காட்டும் வடிவா.
In 300 Metern links halten auf die A1 Richtung.
இதில் பார்த்தீங்கன்னா இப்படி இறக்கினீங்கன்னா முன்சத்துக்கு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் கேமரா வச்சிருக்காங்க. இதில் 80 போட்டிருக்காங்க.
Dem Straßenverlauf 250 Kilometer folgen.
பார்த்தீங்கன்னா கேமரா வச்சுக்கான், மூன்று கேமரா வச்சுக்கான். ஒரு கேமரா தவற விட்டாலும் அடுத்த கேமரா அடிக்கும். 80லாம் நீங்கள் போகணும். அது பழைய வண்டபடியா 80லாம் போகணும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வச்சு மூணு கேமரா இருக்குது. இல்லை, இதில் இப்போ இந்த ரோட்லேருந்து அந்த ரோட்டுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் பிரீமன், ஒஸ்னாபுரக் போய் ஒஸ்னாபுரக்லேருந்து பிரீமன் போகணும். இப்போ ஒஸ்னாபுரக் தான் நான் எடுக்க போகிறோம். ஒஸ்னாபுரக் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் போட்டு காட்டிருக்காங்க. இதில் வந்து ஆறு ரோடு இதில் வச்சிருக்குது. இதில் ஆறு ரோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது பெரிய ரோடு. இந்த ரோட்லாம் நல்ல இதாக இருக்கும். கார் ரோடு நல்லா இருக்கும். அதோட நல்ல காரில் போனால், தூரம் போக மாட்டேன், ஒரு நல்ல காரில் போனால் நல்லா போனால் நல்லா தான் இருக்க முடியும் ஓடிக்கொண்டு போக.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இதில் நார்மலாகவே எப்பயுமே நான் இந்த ஹைவேல வரைக்கும் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். இப்போ ரோட் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, போகக்கூடிய மாதிரி இருக்குது. என்னத்தில் அடிபட்டது தெரியாத, ஆனால் அடிபட்டிருக்குது. முன்னுக்கு தான் அடிபட்டிருக்கு போடாது, பார்ப்போம். இதில் முன்னுக்கு தான் இருக்குது, அந்த அடிபட்டிருக்குது. இதில் போகிற வாகனம் வந்து இந்த வீடு மாதிரி வாகனம் முன்னுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடு மாதிரி வாகனம் தான் அந்த அடிபட்டு இருக்குது. இதுக்குள்ளே வீடு எல்லாமே இருக்குது, டாய்லெட் இருக்குது, சகல வசதியும் அதுக்குள்ளே இருக்குது. இங்கே போய் தூர இடங்களுக்கு போகிறோம்டா அங்கே கூட விட்டுட்டு அங்கேயே இருந்து, ஹோட்டல் தேவையில்லை, அதில் இருந்துட்டு போகணும்.
சாப்பிடணும். எடுத்துட்டு ஒரு சின்ன ஒரு பவுசி ஒன்றை போட்டு சாப்பிட்டு கார் தொடர்ந்து 200 கிலோமீட்டர் ஓடிக்க வந்துட்டேன். காரை நிப்பாட்டிட்டு சாப்பிட்டுட்டு இதில் சின்ன ஒரு பவுஸ் ஒன்றை போட்டு போனால் நல்லா பண்ணிட்டு. நிறைய எல்கவியல் நிற்குது. பார்க் பண்ணி சின்ன பார்க் பிளாஸ் தான். இருந்து சாப்பிடலாம். பின்ன சாப்பிட்டு போக மாட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா கதிரையெல்லாம் போட்டு சாப்பாடு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் வசதி எல்லாம் செய்து வச்சுருக்காங்க. அப்போ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கதிரையெல்லாம் போட்டு இப்போ எப்பயுமே இந்த இடங்களுக்கு வந்தால் அவங்க கதிரையெல்லாம் போட்டு ஜேர்மன்காரன் இதைத்தான் வச்சுருப்பாங்க இடத்த. நாங்கள் இதில் சாப்பிட்டு இன்றைக்கு ஆட்டிறைச்சி கறியும் சோறு கொண்டு வந்தாங்க. சாப்பிட்டுட்டு பள்ளிக்கிட்ட தான் கொஞ்சம் உஷாராக இருக்கும். ஏன்னா இங்கே காடு தான் இருக்குது. இங்கே பக்கம் ஃபுல்லாக காடு. அதுதான் தெரியும்.
இதில் எல்லாம் பெரிய பெரிய வாகனங்கள் நிப்பாட்டி பண்ணி நிற்கிறோம். இப்படி கொஞ்சம் தூரம் போகிற இடங்கள் எப்படி அங்கே இருந்து சாப்பிட ஒரு தனி டேஸ்ட்டும் நல்லா உண்மையாக சூப்பராக இருக்குது. சாப்பாடு வேறு லெவலா பாடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். கருப்பன்னு சொல்லி இப்படி மாறி இது கத்திரிக்காய் கறி, கத்திரிக்காய் கறியும் பச்சை கறிக்கும் சூப்பர். இதை சாப்பிட்டு நீ வெளிக்கிட்டு இப்படியே காரோட இன்னும் 2-3 பவுஸ் எடுத்து தான் போகணும். இதில் பார்த்தீங்கன்னா ஹைவேக்கு பக்கத்தில் நான் நிற்கிறேன். இதில் வாகனத்தை பார்த்தீங்கன்னா வாகனமெல்லாம் வேகமாக தான் போய்கொண்டு இருக்குது. சரியான வேகத்தெலாம் போய்கொண்டு இருக்கு. 150 160 வேகத்தெலாம் போகுது. சரியான சத்தம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடம் அவ்வளோ தான் வந்து நாங்கள் பார்க் பிளாட்ஸ். இது கொஞ்சம் சின்ன பார்க் பிளாட்ஸ், அதனால் ஒரு 2-3 வாகனம் தான் நிற்கக்கூடிய செய்து வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ஹம்பர்க். ஹம்பர்கில் வந்து எப்பயுமே டிராஃபிக்காக தான் இருக்குமேன்னு சொன்னால் நிறைய வாகனங்கள் வந்து சந்திக்கிறாங்க. அதாவது கனோஃபர் அந்த பக்கத்தில் வந்து வாகனம் சந்திக்கிற இடம். அதோட இந்த ரோட் வந்து போடுறாங்க இப்போ. போடுறபடியாக சரியான கஷ்டமாக இருக்கும் கார் ஓடுறதுக்கு. இன்றைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே இருக்கு. இல்லாட்டி கார் ஃபுல்லாக டிராஃபிக்காக நின்று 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 போகணும். இதுலேருந்து போகிறதுக்கே ஒரு என்ன சொல்கிறது 4 கிலோமீட்டர் போகிறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கிட்ட போகணும். அப்படி தான் எடுக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் ஹம்பர்க் காபர். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே மேலே அந்த இது இருக்குது ராணுவல். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ரெண்டு சைடும் தண்ணி தான், தண்ணி போட்டுருக்கு. காபர் தான் பெரிய பெரிய காபர். இந்த பெரிய பெரிய கப்பலாம் மாறுது. அவங்க அதுக்கேற்ற மாதிரி தான் ரோட் போட்டிருக்காங்க மேலால். அந்த தெரியுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே கார் போகுது, வாகனம் போகுது. அவங்களும் அந்த தண்ணி கீழால் உயர்த்தி அதை இதாக செய்து ரோட்டாக போட்டிருக்காங்க.
In 1000 Metern der A7 weiterfolgen, dazu links halten, danach gleich rechts halten.
அது ஃபுல்லாக இப்போ பெரிய கப்பல் வந்துறாங்கிற சாமான்கள் Container வந்துறாங்கிற இடம் தான் இந்த இடம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கொண்டெய்னர் அடுக்கி இருக்கு. தெரியுதா பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சா? இதுதான் காபரில் கொண்டெய்னர் அடுக்கி விட்டுருக்குது. ஜெர்மனில் வந்து கடல் இல்லை, ஆனால் அவங்க கடல் மாதிரி வெட்டி எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. எந்த பெரிய கப்பலும் வந்துறாங்கிற மாதிரி இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஹம்பர்க் வளைஞ்சு போய் இந்த பாலத்துக்கு ரக்கணும். ஒரு பாலம் மட்டும் வருது, பாலத்துக்கு ரக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தில் என்னன்னா மேலே தண்ணி தான் நிற்குது. அவங்க இயற்கையாக இல்லாமல் செயற்கை செய்து வச்சிருக்காங்க அதை. இப்போ நீங்கள் நாங்கள் போகிறது வந்து இறங்க போகிறோம் இந்த பாலத்துக்குள்ளே. அது கீழாக இருக்குது அந்த பாலம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே தண்ணி நிற்குதான். நாங்கள் நிஜமாக அது பொய்யன்னு சொல்லி இப்போ நாங்கள் இப்போ இது எல்லாரும் அப்படிதான் சொன்ன. நவியில பார்த்தோன்னா நவியில காட்டினது மேலே தண்ணி தான் நிற்குது.
இதான் அந்த பாலம். இதுக்கு ரக்கினா அங்கே மேலால காவரான இது காவரன்ற முறையில் அதுக்குள்ள தண்ணி தான் நிற்கிது மேலே, கீழால போகுது. இப்போ அதுக்கு நல்ல உள்ளுக்கு நல்ல இதாக இருக்கும் காரோடைய. இதுலேருந்து தான் அந்த இடம் ஸ்டார்ட் ஆகுது, தண்ணி இருக்கிற இடம். இதுலேருந்து நான் நினைக்கிறேன் ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்னா நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஓடுவோம் கார். இந்த நவில பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நவிலே தெரியுது உங்களுக்கு தண்ணி தான் நிற்குதுன்னு சொல்லி. மேலே இருந்தால் இதில் தண்ணி நிற்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தண்ணி நிற்குதான்னு. இந்த நவில காட்டுது பாருங்க உங்களுக்கு, மேலே தண்ணி தான் ஃபுல்லாக நிற்குது. கீழால நல்லா இருக்கு. அந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு நல்ல அழகா இருக்கு. லைட்லாம் மூடி வெள்ளை லைட் சூப்பராக தான் இருக்குது இடம். இதுதான் ஹம்பாக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளான்ஸ்பர்க் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 100 சொச்ச கிலோமீட்டராக இருக்குது. இதான் எங்களுடைய கடைசி பவுஸு. இதுக்கு பிறகு தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்க வேண்டிய கார். அது எங்களுக்கு வந்து காட்டுனதை வந்து நாங்கள் தொடங்கிக்க வந்து காட்டுனது எங்களுக்கு வந்து 5:28 சொச்சத்தை காட்டினது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 மணி ஆச்சு, 6 மணி ஆச்சு. இன்னும் போகலே. பவுஸ் எடுத்தபடியாக நின்று நின்று போகிறபடியாக காட்டையில் மேலே சொந்தக்கார வீட்டை இடையில இறக்கி போயிட்டு வந்தபடியாக காலையில் பார்த்தீங்கன்னா எல்காரங்கெல்லாம் பார்க் பண்ணிட்டாங்க. இனி இவங்க இப்போதைக்கு போக மாட்டாங்க. அங்கே டைம் இருக்குது, நாளைக்கு தான் வலிக்கிடுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா
Jetzt halb links abbiegen.
இப்போ கார் எடுத்து ஓட்டமாக ஏற்றியாச்சு. இனி Denmark இனி வீட்டை போய்த்தான் பவுஸ் எடுக்கிறது. இனி ஓட்டம் தான் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்க வேண்டியா. அங்கே போய் இப்போ நான் பிளான்ஸ்பர்க்கில் போனோன்னு ஒரு வீடியோ ஒன்று சேர்க்கிறேன். பிளான்ஸ் போர்டரில், ஜெர்மன் போர்டரில் எப்படி ஜெர்மன் போர்டர் வந்து ஜெர்மன் போர்டரில் செக் பண்ணல, இப்போ செக் பண்ணுறாங்களோ தெரியாது. ஆனால் Denmark போர்டரில் பாஸ்போர்ட்லாம் காட்டி தான் போகணும். அதை உங்களுக்கு நான் வீடியோவில் காட்ட தொடர்ந்து. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் Denmark போர்டருக்கு வந்துட்டோம். Denmark போர்டர்ன்ட்டா அந்த என்ன ஒரு காட்டு வந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. வந்தோன்னா Denmark நாங்கள் ஜெர்மனை விட்டு கடந்துடுவோம் Denmark போர்டரில். இதான் கிரேன்ஸ் காட்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போர்டருக்கு வந்துட்டோம். ஜெர்மன் போர்டர்லேயும் போலீஸ்காரன் நிற்கிறாங்க, செக் பண்ணுறாங்களேன்னு சொன்னால் மச்சு ஃபுட்பால் நடக்கிறபடியாக செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. இதில் நாங்கள் ஸ்லோ பண்ணியாச்சு. போலீஸ்காரர் ஒருத்தரையும் காணல. அப்படின்னா போகலாம்னு அர்த்தம், இல்லாட்டி மறைப்பாங்க.
Achtung, Grenzübertritt.
ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தரும் இல்லை போலீஸ்காரர், அதனால் போகலாம். ஸோ அப்போ இதான் போர்டரை கடந்தாச்சு. இவ்வளோ தான் Denmark. சில வேளையில் பாஸ்போர்ட் கேட்பாங்க, சில வேளையில் பாஸ்போர்ட் கேட்க மாட்டாங்க. இப்போ போலீஸே காணையில், போலீஸே இல்லை. அங்கே எங்களோட ஜெர்மன் அங்கே இப்போ மறைக்கிறாங்களோ, இந்த ஃபுட்பால் இருக்கக்கூடிய நடக்கிறவுடைய ஜெர்மனில் மறைக்கிறாங்க. இப்போ நாங்கள் டென்மார்க்குள்ளே வந்துட்டோம். டென்மார்க்கில் வந்தீங்கன்னா டென்மார்க்கில் அந்த போட்டெல்லாம் மாறி இருக்கும். இதுகள் அந்த எங்களோட இதுன்ற படி எங்களோட அந்த எங்கள்கிட்ட இருக்கிற கலருவல், இந்த போட்டில் எழுதியிருக்கிற இதுகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். மற்ற ரோட் வந்து சின்னதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனுக்கு வரைக்கும் நாங்கள் வந்து தண்ணிக்கு கீழே வந்து நாங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு மேலே போகிறோம். இதில் வந்து கடல், இது வந்து கடல், கீழே கடல்லாம் இருக்குது. இது மேலே பாலம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போய் கீழே வீடியோ எடுத்து கீழே வீடியோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா சைடில் தெரியும், இது வந்து தண்ணி தான் நிற்குது. இது வந்து பாலம், உயரமான பாலம் போட்டிருக்காங்க தண்ணிக்கு மேலே. கீழே உங்களுக்கு காட்டுறேன், கீழே போகலாம். போய் உங்களுக்கு அந்த அப்படி இருக்கிறது, இந்த கடல் அப்படி இருக்கிறது அப்படி காட்டுறேன். இது வந்து கேணி குழாமாண்டு இல்லை, பெரிய கடல். இங்கே வந்து பெரிய மீன் கூட வந்து செத்துருக்கு. நான் பார்த்தேன், பெரிய திமிங்கல மீன் மாதிரி வந்து செத்துருக்கு. இதுல அந்த வீடியோவை கீழே வந்து உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோபான்லேருந்து கீழே வந்து சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். அதாவது கீழே வாங்கிட்டோம். இதான் நாங்கள் வர்ற இடம், வாயிலேன்னு சொல்கிற இடம். இங்கே தான் நாங்கள் இன்றைக்கு இல்லை 2 கிழமைக்கு இதுக்குள்ளே தான் நல்லா மீன் பிடிக்கலாம். அந்த வீடியோ எடுத்து போகிறேன். மீன் பிடிக்கலாம், வெயிலாக கிடக்கு, குளிக்கலாம். கடற்கரை வந்ததுக்கு பெரிய யோசனை இங்கே ஃபன் பண்ணி போட்டு தான் போகணும்.
Gleich rechts Jetzt bitte wenden, danach gleich rechts ab.
கடற்கரையில் குளிக்கலாம், மீன் பிடிக்கலாம். இங்கே மீன் பிடிக்க தூண்டெல்லாம் வாங்கி வச்சுக்கணும் நாங்கள் கொஞ்சம் அக்கா விட மீன் பிடிக்கலாம். என்ஜாய் பண்ணி போட்டு தான் போகிறது இந்த முறை.
In 200 Metern.
இது நாங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். அதில் 100 மீட்டர் தூரத்தில் வீடு இருக்குது. இங்கே வந்து பெட்ரோல் அடிக்கணும்னா நாங்கள் முதல்ல காசை கட்டணும். காசை கட்டி போட்டு தான் வந்து அடிக்கணும். அது ஒரு அரியணம் பிடிச்ச வேலை. காசை கட்டி போட்டு எங்களுக்கு தெரியாது எவ்வளோ பெட்ரோல் அடிக்க போகிறோம்ட்டு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்மார்க்கில் வந்து காற்று பார்க்குறதுக்கும் காரு காற்று பார்க்குறதுக்கும் காசா. நான் ஜெர்மனில் காசு இல்லை, ஜெர்மனில் ஃப்ரீ, காற்று அடிக்கிறதுக்கு ஃப்ரீ. காற்று எல்லா பெட்ரோல் செட்லேயும் இருக்கும், காற்றை போய் அடிக்கலாம். ஆனால் இங்கே வந்து நான் காசு கட்டி அந்த டோக்கன் மாதிரி தெரியும், அதை கொண்டு வந்து காற்று அடிக்கணும். அதே மாதிரி தான் பெட்ரோலும் அடித்து பில் கொண்டு வந்து வச்சு நம்பர் அடித்து தான் பெட்ரோல் அடிக்கிறோம். எங்களுக்கு எவ்வளோ பெட்ரோல் அடிக்கிறோன்னு தெரியாது. நான் சில 100 ரூபா அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து அவங்களுக்கு எவ்வளோ அடிக்கிறோன்னு தெரியாது. பார்த்தீங்கன்னா இந்த சிட்டியில் சின்ன சின்ன வீடெல்லாம் Denmark இல் கூட இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சாயிட்டுக்கு. ஸோ நாங்கள் வந்துட்டோம். எங்களோட அக்காண்ட வீடு. ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா இதான் அந்த காட்டின பாலம் தெரியுது உங்களுக்கு. இஞ்சால அப்படி இஞ்சால போயினா ஜெர்மனுக்கு போகலாம். இதுக்கால போனீங்கன்னா இஞ்சால Denmark சிட்டியல், அதில் பேர் தெரியாது. இந்த பக்கம் போனீங்கன்னா Denmark சிட்டியலுக்கு போகலாம். இந்த இதில் எங்களுக்கு கிட்ட தான் நாங்கள் வந்த இடம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, தான் சூப்பராக இருக்கும். எங்களை கட்டுறம் எல்லாம் நல்ல வடிவாக போனீங்கன்னா அது கிட்ட போனால் நல்லா அந்த இடம் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி தான். தண்ணியை பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் இருக்குது தண்ணி. இதில் பார்த்தீங்கன்னா இது பீச். இதில் கொஞ்சம் சம்மராக இப்போ கொஞ்சம் வெதர் பிரச்சனையாக கிடக்கு. அதனால் சம்மருக்கு சரியான சனமாக இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லாக சனமாக தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இது அங்கே இது இது இந்த கடை தான் அவங்க தொங்கலுக்கு போகணும், அவங்க சுற்றி போகணும். அங்கேயும் ஒரு பீச் இருக்குது. அதில் வந்து அது கொஞ்சம் பெருசு. அதில் நிறைய ஆட்கள் வந்திருப்பினம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போட் ஒன்று வந்து இருக்குது. அதில் பெரிய கப்பல் எல்லாம் இருக்குது அந்த சைடில். நான் உங்களுக்கு கொண்டு காட்டுறேன். அந்த கப்பல் பெரிய பெரிய கப்பல் வந்து சாமான் கொண்டு வர கப்பல் இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு அங்கே காட்டுறேன் நான். இப்போ இதில் காட்டினேன் நான் வந்து அந்த சைடில் இருந்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாலம் தெரியுது மேலால். இப்போ இங்கே காப்பாறை கிட்ட வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா நிறைய கப்பல் நிற்குது. இது ரெண்டு மீன் பிடிச்சோன்னு நிற்கிற மக்கள். நான் இதில் தான் மீன் பிடிக்கிறேன்னா இப்போ மீன் பெறாத காரணத்தினால பிடிக்கல. அந்த சைட் தான் நன்றேன். அங்காள பக்கம் கடை அந்த அது தெரியுது தெரியுதுன்னு நினைக்கிறேன் பாலம். அதுக்கு அங்காள நின்றான். இப்போ இந்த பாலத்தை தாண்டி இங்கே வந்துட்டேன். இந்த பக்கம் ரெண்டு வீடியோ எடுத்து போடுவோம்ன்றதுக்காண்டி இந்த பக்கம் வந்து நிற்கிறேன். பார்த்து நல்லா அழகாக இருக்குது இந்த இடம். வந்தீங்கன்னா இது வாயிலே இருக்குது இந்த இடம். வாங்குவோம்.